ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பெரியவா திருப்பாதம் சரணம். நம்ம மனசில் ஏகப்பட்ட கவலை இருக்கும், கஷ்டம் இருக்கும். அப்படி நம்ம மனசில் தாங்க முடியாமல் இருக்க கவலைகள் கஷ்டம் போகிறதுக்கு இந்த சாமி கிட்ட ஒரு முறை நம்ம கவலையோ கஷ்டத்தையோ சொன்னால் உடனே போயிடும். அதே மாதிரி இந்த சாமியோட பார்வை பட்டாலே நம்மளோட கஷ்டங்களும் கவலைகளும் காணாமல் போகக்கூடிய ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு கடவுளை பற்றி தான் இந்த பதிவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நிச்சயமாக நம்ம எல்லாரும் ஏதோ ஒரு பிரச்சனையில் இருப்போம். ஒரு முறை இந்த பதிவில் நான் சொல்கிற விஷயத்தை நல்லா கேட்டுட்டு இதில் என்ன சொல்லி முடிக்கிறேன் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டிங்கனாலே உங்களோட மொத்த பிரச்சனையும் தீர்றதுக்கு ஒரு வழி கிடைக்கும். அந்த நம்பிக்கையோட பதிவுக்குள்ளே போயிடலாம். வாங்க பதிவுக்குள்ளே போவோம். கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா அந்த இசை இருக்கு இல்லையா, இசையில் வந்து கொடி கட்டி பறந்தவங்க, அதாவது பின்னணி இசையில் கொடி கட்டி பறந்த ரெண்டு பேர் இருப்பாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேர் பேருமே வந்து சிவனோட பேரில் தான் முடியும். அப்படி வரக்கூடிய ஒரு இசையமைப்பாளரோட மனைவி ஒரு பிரச்சனையை போய் ஒரு பிரபலமான நபர்கிட்ட சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி எனக்கு ஒரு பிரச்சனை இருக்குண்ணே, ரொம்ப மனசு தாங்க முடியல, இந்த மாதிரி பிரச்சனையை என்னென்னு தீர்த்துக்கிறதுன்னு தெரியல, இதை யார்கிட்ட போய் சொல்கிறதுன்னு தெரியல, இதை யார்கிட்ட கேட்குறதுன்னு தெரியல, எனக்கு இருக்கிற பிரச்சனை மாதிரி இந்த உலகத்தில் யாருக்குமே வரக்கூடாதுன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டு அழறாங்க. அதை கேட்ட அந்த பிரபலமான நபர் அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, சரிம்மா, இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கிறப்ப இந்த பிரச்சனையை தீர்க்கறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு குரு இருக்கார், அவர் தான் இதுக்கு தகுந்த குரு, நீங்கள் எதுக்கும் போய் அவரை பாருங்கள், அவர் வந்து இந்த பிரச்சனை தீர்றதுக்கு ஏதாவது ஒரு வழியை காட்டலாம், இது வரைக்கும் அவர்கிட்ட பிரச்சனைன்னு போனவங்களுக்கு ஏதோ ஒரு வழி காட்டுவார், அது மூலமாக சரியாயிடும், உன் பிரச்சனையும் அவர் ஒருத்தரால் தான் தீர்க்க முடியும்னு எனக்கு தோணுது, நீ நிச்சயமாக போய் அவரை பாரு அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க. அவங்களுக்கு ஒரு தயக்கம். ஏன்னா முன்ன பின்ன அந்த குருவை இவங்க வந்து பார்த்ததே கிடையாது. அவங்க சொல்கிற ஆளை கேள்விப்பட்டிருக்காங்க, ஆனால் இது வரைக்கும் பார்த்தது கிடையாது. அதனால் என்ன சொல்கிறாங்கன்னா, எப்படி போகிறதுன்னு யோசிக்கும் போது அவங்களே சொல்கிறார், அந்த நபரே சொல்கிறாரு, ஒரு பிரபலமான ஒரு பாடலாசிரியர், அவரோட பேரை சொல்லி, நீ போய் அவரை பாருமா, அவர் வந்து அடிக்கடி அங்கே போகிறவர் தான், உன்னை கூட கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு சொன்னது. மறுநாள் வந்து இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, காலையில் அந்த பாடலாசிரியர் வீட்டுக்கு போயிடுறாங்க. போயிட்டு அவர்கிட்ட வந்து நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. தன்னோட மனக்குறையிலேருந்து இந்த நபரை பார்த்ததுலேருந்து அவர் போய் இந்த குரு இருக்கார் இல்லையா, அவரை பார்க்க சொன்ன வரைக்கும் சொல்லிடுறாங்க. அவருக்கு ஒரு சந்தோஷம். ஏன்னா அந்த பாடலாசிரியருக்கு இந்த குரு வந்து ரொம்ப பிடிச்சவர். அதனால் அவரை போய் பார்க்குறதுங்கிறது ரொம்ப சந்தோஷமான விஷயம் தானே, கரும்பு திங்க கூலியா அப்படின்னு நினச்சிக்கிட்டு நிச்சயமாக போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை கிளம்பி போகலாம் அப்படின்னு ஒரு முடிவெடுத்து இவங்களும் அவரும் கிளம்பி போகிறாங்க. போனால் அந்த குரு பொதுவாக அந்த இடம் எப்படி இருக்கும் அப்படின்னா, சில நாட்கள் வந்து ரொம்ப பரபரப்பாக கூட்டமாக இருக்கும், சில நாட்கள் வந்து கூட்டமே இருக்காது, பரபரப்பே இருக்காது. அவர் வந்து பார்த்தோம்னா எந்த ஒரு ஒரு பெரிய மனுஷங்கன்னா எப்படி இருப்பாங்க, ஒரு பந்தா பரபரப்புலாம் இருக்கும்ல, அந்த மாதிரிலாம் இருக்க மாட்டாங்க. அது மாதிரி இல்லாத ஒரு குரு இவங்க போகிறது.
இவங்க போய் பார்க்க போகிறாங்க. போனதும் ரொம்ப அமைதியாக இருக்குது. அந்த அம்மா எதிர்பார்த்து போகிற மாதிரி அங்கே எந்த ஒரு பரபரப்போ எந்த ஒரு விஷயமும் இல்லை. ரொம்ப சாதாரணமாக இப்போ நம்ம யாராவது ஒரு தெரியாத நபர் வீட்டுக்கு போனோம்னா எப்படி இருக்கும், அமைதியாக அந்த மாதிரி இருக்குது. ஆனால் இவங்க கற்பனையில் வேறு மாதிரி திங்க் பண்ணுவோம்ல, நம்ம ஒரு இடத்த ஒருத்தங்க சொல்கிறாங்க ஒரு விஷயத்தனா நம்ம கற்பனையிலே ஒரு கோட்டை கட்டியிருப்போம். அந்த மாதிரி இவங்க கற்பனை பண்ணிட்டு போகிற மாதிரிலாம் அங்கே எந்த எதிர்பார்ப்பும் இல்லை. ரொம்ப சாதாரணமாக இருக்கார் அந்த மனுஷன் பார்க்குறதுக்கு. இவங்க ரொம்ப வருத்தப்பட்டு, என்னடா அது அவர் ஒன்று சொன்னார், ஆனால் இங்கே நேர்மாறாக இருக்கே, சரி இருந்தாலும் அவர் சொல்லியிருக்காரு, இது வந்து சரியாக தான் இருக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையில் இப்போ அவரை பார்க்கறதுக்காக நின்றுட்டுருக்காங்க. கரெக்டாக இவங்க வந்து அவர்கிட்ட அந்த குருக்கிட்ட முறையிடுற சமயம் வந்துடுச்சு. வந்தவுடனே விஷயத்தை எல்லாத்தையும் அப்படியே அழுதுகிட்டே சொல்லிடுறாங்க. எனக்கு இந்த மாதிரி ஒரு குறை இருக்குது அப்படின்னு சொல்லி கதறி அழுது விஷயத்த சொல்லிடுறாங்க. ஆனால் வந்து இது வரைக்குமே அந்த குரு வந்து யார் பேசினாலும் அந்த விஷயத்தை கேட்டு அவங்களுக்கு சில விஷயங்களை திருப்பி சொல்லுவார், இல்லை ஒரு ஆறுதல் சொல்லுவார், ஏதோ ஒரு வழி சொல்லுவார். ஆனால் இவங்களுக்கு மட்டும் அந்த மாதிரி எதுவுமே சொல்லலை. இவங்களுக்கு ரொம்ப வருத்தம், என்னடா அது நமக்கு மட்டும் எதுவுமே சொல்லலை. ஆனால் பார்வையால் மட்டும் இவங்களை ஒரு ரெண்டு நிமிஷம் பார்வை எடுக்காமல் ஒரு கூர்மையான பார்வை அந்த அம்மா மேலே செலுத்தினதோட சரி, ஒரு வார்த்தை கூட பேசலை, ஒரு ஆசீர்வாதம் கூட பண்ணலை. இவங்களுக்கு ரொம்ப வருத்தம். சரின்ட்டு அந்த குருவை பார்த்துட்டு திரும்பி காரில் அந்த பாடலாசிரியர் கூட வரும்போது புலம்பிகிட்டே வராங்க. நீங்கள் சொன்ன மாதிரி அவர் இல்லையே, அவர் வந்து ரொம்ப நார்மலாக இருக்கார், ஏதாவது ஆசீர்வாதம் பண்ணுவார், இல்லை ஏதோ ஒரு வார்த்தை சொல்லுவாருன்னு நான் எதிர்பார்த்து வந்தேன், எதுவுமே சொல்லலை அப்படின்னு சொல்லி அவங்க அழறாங்க. அப்போ அந்த பாடலாசிரியர் சொல்கிறாரு, விடுமா, அவர்கிட்ட உன்னோட விஷயத்த சொல்லிட்டல போதும், அவரோட பார்வை உன் மேலே விழுந்ததுன்னு நீ நினைக்கிறல்ல, இது ரெண்டே உன் பிரச்சனையிலேருந்து காப்பாத்துருன்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த அம்மாவுக்கு மட்டும் மனசாரவே இல்லை. ஏன்னா அவங்க எதிர்பார்த்தது வேறு, அங்கே நடக்கும்னு எதிர்பார்த்தது வேறு, ஆனால் இங்கே எதுவுமே நடக்கலையே அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறாங்க. ஏன்னா நமக்கு முன்ன பின்ன தெரியல, இருந்தாலும் நம்ம எதிர்பார்க்குற மாதிரி நடக்கலைன்னா ரொம்ப நம்பிக்கை இல்லாத மாதிரி நடந்துப்போம் இல்லையா, அந்த மாதிரி அவங்க ரொம்ப வருத்தப்படுறாங்க. சரி அப்படின்னு சொல்லி நேரம் ஆகிடுச்சு, நான் உன்னை உங்கள் வீட்டில் விட்டுட்டே போகிறேம்மா அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. கொஞ்சம் நைட் ஆகிடுச்சு. அப்போ இவங்க வீட்டு முன்னாடி யாரோ நின்றுட்டு இருக்க மாதிரி இருக்குது. இவங்க அந்த கார் கதவை திறந்து இறங்கும்போது ஒரு பயத்தோடையும் ஒரு ஒரு கேள்விக்குறி இருக்கும்ல, யார் நம்ம வீட்டில் இந்த நேரத்தில் நின்றுட்டுருக்குது அப்படின்னு சொல்லி இறங்கி பார்த்தா அப்படியே கிட்ட வர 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 அவங்க பயம் தெளிஞ்சு அப்படியே சந்தோஷம் குடி வந்துக்கிட்டே இருக்குன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி விஷயம் அவங்களுக்கு நடக்குது. ஓடி போய் அங்கே நின்றுட்டு இருந்த நபரை கட்டி பிடிச்சிக்கிறாங்க. கட்டி பிடிச்சி இவங்க கதறி அழுகுறாங்க. உடனே அந்த பாடலாசிரியர் வண்டியில் முன்னாடி உட்காந்துருந்தவர் இறங்கி வந்த உடனே பார்த்து ரொம்ப ஆச்சரியப்படுறார். நீ தான் ரொம்ப வருத்தப்பட்டியம்மா, அவர் ஒரு வார்த்தை கூட பேசலை, நீ எதிர்பார்த்த மாதிரி அங்கே எதுவும் நடக்கலையேன்னு வருத்தப்பட்டியே, பாத்தியா நான் தான் சொன்னேன் இல்லையா, அந்த குருக்கிட்ட உன் பிரச்சனையை சொல்லிட்டா போதும், அவர் பார்வை நம்ம மேலே விழுந்துட்டாலே நம்மளோட பிரச்சனையெல்லாம் போகும் நான் சொன்னேனே பாத்தியா அப்படின்னு சொன்னதும் இப்போ தான் அந்த விஷயமே நமக்கு புரிய வருது. அந்த அம்மாவோட பையன் ஹிப்பின்னு சொல்லி ஒரு கலாச்சாரம் இருந்தது முன்னாடி. என்ன கலாச்சாரம்னா, முதல்ல ஹிப்பினா என்னன்றதை சொல்லிடுறேன். அதாவது வீட்டை விட்டு வெளியேறி நம்ம அகோரிலாம் இருப்பாங்களா, அந்த மாதிரி முடி வச்சுக்கிட்டு இந்த மது பழக்கத்துக்கு எல்லாத்துக்கும் அடிமையாகி மனம் வந்து சுதந்திரமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு கலாச்சாரம், மனம் போன போக்கில் வாழ்க்கைன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஒரு கலாச்சாரம். இது நம்ம இந்தியாவுக்கு, குறிப்பாக தமிழ்நாட்டுக்கு பொருந்தவே பொருந்தாத ஒரு கலாச்சாரம். அப்படி ஒரு கலாச்சாரத்தால் ஈர்க்கப்பட்டு அந்த பையன் வீட்டை விட்டே போயிடுறான். அவன் ஆள் இருக்கானா இல்லையா அப்படின்னே தெரியல. எப்படியாச்சும் அந்த பையன் திரும்பி பழைய மாதிரி எங்களோட வந்து சேர்ந்துடணும் அப்படிங்கிறது தான் அந்த அம்மாவுக்கு இருக்கிற கவலை. நம்ம பல பேருக்கு இருக்கிற கவலையில் இது ரொம்ப பெரிய கவலை. இருக்கானான்னு தெரியணும், அப்படி இருந்தால் மனம் மாறி திரும்பி எங்களோட வந்து சேர்ந்துடணும். பாருங்கள் எவ்வளோ பெரிய பிரச்சனை. நான் ஒரு ரெண்டே வார்த்தையில் சொல்லிட்டேன், ஆனால் இதை கற்பனை பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். அப்படி ஒரு பிரச்சனையில் இருக்கிற அந்த அம்மா போய் ஒரு பிரபலமான நபரை பார்க்குறாங்க. அவர் வந்து இவரை சொல்கிறாரு, இவர் வந்து அந்த குரு கிட்ட கூட்டு போகிறார். குரு வந்து எதுவுமே சொல்லலை, ஆனால் அவர்கிட்ட இவங்க விஷயத்தெல்லாம் சொன்னதுக்கப்புறம் அவரோட பார்வை மட்டும்தான் விழுந்தது. அந்த அம்மாவோட பிரச்சனை அன்னைக்கு நைட்டே சரியாக போயிடுச்சு. அந்த பையன் வீட்டுக்கு எப்படி திரும்பி வந்தேன் அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறான். என்ன சொல்கிறான் அப்படின்னா, மத்தியானத்திலேருந்து எனக்குள்ள ஒரு குரல் கேட்டுக்கிட்டு இருக்கு, நமக்கு இந்த கலாச்சாரம் செட் ஆகாது, இது வந்து ஒரு நல்ல கலாச்சாரம் கிடையாது, நம்மளோட கலாச்சாரத்தோட இது ஒன்றி போகாது, அதனால் இது சரி கிடையாது, வீட்டுக்கு திரும்பி போ, வீட்டுக்கு திரும்பி போன்னு ஏதோ ஒரு குரல் என்னோட உடம்பை ஃபுல்லாக ஒரு அதிர்வலை ஏற்படுற அளவுக்கு என் காதில் கேட்டுக்கிட்டே இருக்குது. திடீர்னு மனசில் என்ன அறியாமல் வீட்டுக்கு திரும்பி போகணுன்ற ஒரு எண்ணம் என்ன அறியாமல் வர்றது இல்லாமல் எனக்கு அந்த குரல் விடாமல் கேட்குறதும் நான் வீட்டுக்கு வந்துடணும் அப்படிங்கிற அந்த தெய்வீக குரல் தான் என்னை இங்கே கூப்பிட்டு வந்தது அப்படின்னு சொல்கிறான். சரி, இவ்வளோ நேரம் நடந்த கதையை சொன்னல, இப்போ இது யார் யார், நம்ம பொதுவாக அப்படி தானே சொல்லுவோம், யார் யாருன்னு சொல்லணும்ல. அந்த ரெண்டு பிரபலமான இசையமைப்பாளர் அப்படின்னு சொன்னல, ஒன்று வந்து எம்எஸ் விஸ்வநாதன், இன்னொன்று கேவி மகாதேவன். ரெண்டு பேரும் பாருங்கள், சிவபெருமானோட பேர் தான் இருக்குது. சரி, அந்த பிரச்சனையான அம்மா யார் அப்படின்னா கேவி மகாதேவனோட மனைவி. அவங்களோட குழந்தை காணாமல் போயிட்டான் அப்படின்னு சொல்லி போய் ஒரு பிரபலமான நபரை பார்க்குறாங்க. அந்த நபர் தான் வந்து இந்த பாடலாசிரியரை சொல்கிறார். அந்த பாடலாசிரியர் பழம்பெரும் பாடலாசிரியரான வாலி. அந்த வாலி கூட்டிகிட்டு போன குரு, இது வரைக்கும் குரு குருன்னு சொன்னால் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் அந்த குரு யாருன்னு. சாட்சாத் நம்ம ஜெகத்குரு காஞ்சி மகாபெரியவா தேனம்பாக்கத்தில் இருக்கும்போது தான் இவங்க போய் தரிசனம் பண்ணியிருப்பாங்க. சரி, ஒரு பிரபலமான நபர், நீ போய் இவரை பாருமா, இந்த குருவை தவிர வேறு யாராலையும் உன் பிரச்சனையை தீர்க்க முடியாதுன்னு சொன்னார்ல, அது முன்னாள் முதலமைச்சர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். இப்போ உங்களுக்கெல்லாம் ஒரு ஆச்சரியமாக இருக்கும், அந்த சாமிக்கிட்ட நம்ம போய் சொல்லிட்டாலே போதும், அந்த சாமியோட பார்வை நம்ம மீது விழுந்தாலே போதும், நம்ம பிரச்சனை தீரும். இதுக்கு உங்களுக்கு தேவையானது ரெண்டே ரெண்டு விஷயந்தான், ஆழமான நம்பிக்கையும் அபரிவிதமான பக்தியும். நிச்சயமாக நம்மகிட்ட நம்ம இந்த பிரச்சனையை அந்த சாமிகிட்ட சொல்லிட்டோம், நம்ம பிரச்சனை தீரும்னு நீங்கள் நம்பிட்டீங்கனாலே தீர்ந்துடும். இதுதான் மகா பெரியவாவோட மிகப்பெரிய அதிசயமே. நீங்கள் பெரியவாவை நம்பி ஒரு விஷயம் நடக்கும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா நடக்கும். இப்போ ரீசெண்டாக எனக்கு நடந்த ஒரு பிரச்சனை இருக்குது, அதை நான் வந்து அடுத்த வீடியோவாக கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அடுத்த வீடியோவில் சொல்லும்போதே உங்களுக்கு தெரியும் இப்படி ஒரு பிரச்சனையிலேருந்து நம்ம இப்படி மீண்டு வந்திருக்கிறோம் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். எப்போவுமே பெரியவாவை நம்பி இருக்கிற எந்த பக்தனையும் பெரியவா கைவிட்டதே இல்லை. நம்பிக்கையோடு இருங்க. பெரியவா உங்கள் எல்லார் தேவையையும் தீர்த்து வைக்கிறதோடு இல்லாமல் உங்கள் எல்லா பிரச்சனையும் இல்லாமல் பண்ணிவிடுவாங்க. ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர்.